வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இண்டஸ்ட்ரியல் லேண்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த லேண்ட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவு பக்கத்தில் சாமநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. சாமநாயக்கன்பாளையம் பஸ் ஸ்டாப் இருந்து 3/4 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டுடைய டைரெக்ஷன் வெஸ்ட் ஃபேஸிங் டைரெக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 30 சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. 25 அடி தார் ரோட்டு மேலே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்ட்டுடைய விலை 4.25 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த இண்டஸ்ட்ரியல் லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.